உத்தமபாளையம் பகுதியில் தொடர் மழை காரணமாக சண்முகா நதி அணை பதினெட்டாம் தேதி காலை அதன் முழு கொள்ளளவான ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து அடி நிரம்பி மறுகால் பாய்வதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. வடகிழக்கு பருவமழை தொடங்கி தேனி மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் மழை தொடர்ந்து பெய்து வருவதன் காரணமாக தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள சண்முகா நதி அணை அதன் முழு கொள்ளளவான ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து அடியை எட்டி மறுகால் பாய்கிறது. இதனால் இப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் அணைக்கு வரும் உபரி நீர் அனைத்தும் வெளியேற்றப்படுவதால் அந்த நீரானது முல்லைப் பெரியாறில் சென்று கலக்கிறது. இதன் மூலம் அணையை சுற்றியுள்ள அறுநூற்றி நாற்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும் என்பதால் இப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர்.